ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சந்தோஷ்குமார். Welcome to SK real estate. நீங்கள் லோ பட்ஜெட்டில் தோப்பு தரீங்களா? அப்போ இந்த தோப்பு உங்களுக்கு தான். இந்த தோப்பு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, செஞ்சேரிமலையிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் வருங்க. பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டர் வரும். பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் வருங்க. கட் ரோட்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர் உள்ளே வரணுங்க இந்த தோப்புக்கு வரணுன்னா. இந்த ஒயிட் அடிச்சது பூரா நம்ம தோப்பு தானுங்க. இது பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே லோ பட்ஜெட் இந்த ஏரியாவில் தோப்புங்க. காப்புன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டாக நல்லா தான் இருக்குதுங்க. வாங்கி கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணணுங்க. இந்த தோப்புக்கு வர தடை இதுதானுங்க. இந்த தடத்தை வழியாக உள்ளே வந்து நம்ம தோப்புக்குள்ளே போயிடலாங்க. இந்த தடத்துக்கு கிழவ தலையும் வாய்க்காலுங்க. தடம் போய் கொஞ்சம் மேற்கு திரும்புங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வாய்க்கால். அந்த வாய்க்கால் பார்த்தீங்கன்னா 2 ஜோன் தண்ணி வரும். இந்த சைடு கிழவத்தில் இருக்கிற வாய்க்கால் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோன் விட்டு ஒரு ஜோன் தண்ணி வருங்க. இந்த தடத்து வழியாக தான் உள்ளே வரணுங்க. இது தானுங்க கிணறு. ஒரு டைம் தண்ணி வந்ததையுமே பாருங்கள், கிணத்துல எவ்வளோ பதம் பிடிச்சி தண்ணி மேலே வந்துருச்சுன்னு. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கராங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 60 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, பிடிச்சா பேசிக்கலாம். கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபுல்லாக ஒயிட் அடித்து நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வாங்கி கொஞ்சம் உரமெல்லாம் போட்டு கொஞ்சம் பராமரித்தா சீக்கிரம் ஈல்டுக்கு வந்துடுங்க. இதுதானுங்க அந்த தடம் வந்து மேற்கு திரும்ப சொன்னோம்லங்க, அந்த தடம் இதுதானுங்க. இதுதானுங்க அந்த 2 ஜோன் வாய்க்கால் தண்ணி போகிற வாய்க்கால். இந்த வாய்க்கால் போனாவே நம்மளுக்கு பதம் பிடிச்சிக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 போர் இருக்குதுங்க. இது மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.